Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதனுடைய ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரேங்க் லிஸ்ட் ஒவ்வொரு காலேஜும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல்லையே நிறைய வீடியோஸ் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்குற சம்மந்தமாக போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம கொடுத்துருக்கோம், முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் நிறைய டவுட் இருக்குது. அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட், அதே நேரத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேட்ட டவுட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதனால ஒரு செப்பரேட் வீடியோவை இப்போ நான் இந்த இடத்துல போஸ்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஒரே நாளில் ரெண்டு மூணு காலேஜில் கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிட்டா நாம் என்ன பண்ணுறது சார்? நம்ம ஒரு காலேஜ் ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு இன்னொரு காலேஜ் அடுத்த நாள் அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான ஒரு விளக்கம், ஒரு ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டாவது கேள்விக்கு நான் சொல்லிடுறேன். அடுத்த நாள் கவுன்சிலிங் என்ன டேட்டுக்கு வர சொல்றாங்களோ அந்த டேட்டு போகாம அடுத்த நாள் போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா போகலாம், ஆனா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த நாள் வந்து வேற கோர்ஸுக்கு இருக்கலாம், அல்லது இதே கோர்ஸுக்கு ரெண்டாவது நாளாக கூட நடக்கலாம். ஆனா அடுத்த ரெண்டாவது நாள்ல வந்து நீங்க முதல் நாள் அட்டன் பண்ணாம இருக்கீங்க, உங்க ரேங்க் அன்னைக்கு என்ன ரேங்க் வரைக்கும் போட்டிருக்காங்களோ அதுக்கு அடுத்த ரேங்க்ல இருந்து இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் வந்து அடுத்த நாள் செகண்ட் டே கவுன்சிலிங்க்கு வர சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதனால நீங்க முத நாள் உங்களுக்கு அலாட் ஆயிருக்கு கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னா, ஆனா நீங்க போகல அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஸோ அடுத்த நாள்ல போஸ்ட்போன் பண்ணி நீங்க போக முடியாது. போய் எவ்வளவோ எக்ஸ்கியூஸ் கேட்டாலும் சரி, பர்சனல் ஒர்க்கோ அல்லது வீட்டில் ப்ராப்ளம், இது மாதிரி ஒரே காலேஜில் ரெண்டு காலேஜ் ஒரே நாள் வந்ததுனால நேற்று ஒரு காலேஜ் அட்டன் பண்ணேன், இப்போ இந்த காலேஜுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி நீங்கள் எந்த ஒரு காரணம் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா அடுத்த மாணவர்களுக்கு வாய்ப்பு போயிடுங்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்த டேட்ல அந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அதனால அடுத்த நாள்ல நீங்க போக முடியாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஸோ ஒரே நாள்ல ரெண்டு மூணு காலேஜ் வந்துருச்சு. நாம ஒரு ஒரு அஞ்சு ஆறு காலேஜ் போட்டிருக்கோம். ஸோ ஒரே நாள்ல ரெண்டு காலேஜ் கவுன்சிலிங் அல்லது ஒரே நாள்ல மூணு காலேஜ் கவுன்சிலிங் வந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு காலேஜும் என்னென்ன டேட்ல கவுன்சிலிங் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அந்தந்த காலேஜ் வந்து அவங்க முடிவு பண்ணி போடுறது தான். அதனால கவர்மெண்ட் வந்து இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் கவுன்சிலிங் நடத்துங்கன்னு தான் சொல்றாங்க. ஸோ எந்த டேட்ல வேணா அந்தந்த காலேஜ் கவுன்சிலிங் அவங்க கன்வீனியன்ட் படி நடத்திக்கலாம். அதனால ஒரு பக்கத்துல இருக்கிற காலேஜஸ் ஒரே நாள்ல வர்ற மாதிரி போட மாட்டாங்க. கொஞ்சம் தூரமா இருக்கிற காலேஜ் இன்னொரு காலேஜ் கன்சல்ட் பண்ணாம போறதுனால சில டைம்ல நாம கேட்ட காலேஜ், சாய்ஸ் பில்லிங்ல கேட்ட காலேஜ் ஒரே நாள்ல அமைஞ்சிருது. ஸோ அப்படி அமைஞ்சிருச்சுன்னா எந்த காலேஜுக்கு போறது? இப்போ ரெண்டு காலேஜ் கேட்கறாங்கன்னா ஒரு காலேஜ் தான் போட முடியும் போக முடியும், இன்னொரு காலேஜ் போக முடியாது. மூணு காலேஜ் ஒரே நாள்ல வந்துருச்சுன்னா கூட ஒரு காலேஜ் தானே ஒரு நாளைக்கு அட்டன் பண்ண முடியும். அப்ப மீதி ரெண்டு காலேஜ் நம்ம போக முடியாது. அப்கோர்ஸ் அது உண்மைதான் கண்டிப்பா. ஆனா வந்து எந்த காலேஜ் நீங்க அட்டன் பண்ணலாம், எந்த காலேஜை நம்ம போகாம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய முடிவு தான், நம்ம எப்படியும் சொல்ல முடியாது இல்லையா? ஆனா அதை முடிவு எடுக்கிறதுக்கு சில க்ளூ மட்டும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மூணு காலேஜ்ல வந்து நீங்க வந்திருக்குன்னா எந்த காலேஜ்ல ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு முன்னாடி இருக்குன்னு பாருங்க.
ஓகேவா? ஸோ ஒரு காலேஜில் உங்களுக்கு வந்து அறுபதாவது ரேங்க்ல இருக்கு, இன்னொரு கால் நீங்கள் கேட்ட கோர்ஸுக்கு, இன்னொரு அல்லது கவுன்சிலிங் வர சொன்ன கோர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் காலேஜில் அறுபது ரேங்க் இருக்கு, ரெண்டாவது காலேஜில் வந்து எண்பத்தி எட்டு ரேங்க் இருக்கு, மூணாவது காலேஜ் வந்து முப்பத்தி ரெண்டு ரேங்க்ல இருக்கு அப்படின்னா அதிகமான வாய்ப்பு வந்து மூணாவது காலேஜ் தேர்ட்டி டூ ரேங்க்ல இருக்கிறதுனால அதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லையா? ரேங்க் ரொம்ப முன்னாடி இருக்குல்ல, அதுல ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஆப்சன்ட் ஆயினா கூட இன்னும் நீங்க முன்னாடி வந்துருவீங்க. ஸோ அதனால ரேங்க் எது முன்னாடி இருக்கோ அந்த காலேஜ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு. நீங்க வந்து சார் நான் வந்து இந்த எண்பத்தி எட்டு ரேங்க் வந்திருக்குல்ல அந்த செகண்ட் காலேஜ், அந்த காலேஜ் தான் மைண்ட்ல வச்சிருக்கேன், அது கிடைச்சா ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எண்பத்தெட்டாவது காலேஜில் வந்து நீ இருக்கிறத நீங்க அட்டன் பண்ணி அது கிடைக்கல அப்படின்னா மற்ற ரெண்டு காலேஜும் மிஸ் ஆயிடும். அப்போ நீங்க விருப்பப்பட்ட அந்த காலேஜ் எண்பத்தி எட்டாவது ரேங்க் வாங்கின காலேஜுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா மூணுமே மிஸ் ஆயிடும் இல்லையா? கிளியரா புரியுதா? அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கலாம். இல்ல சார் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு வந்து செகண்ட் காலேஜ் கிடைச்சா மட்டும்தான் நான் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க பேரண்ட்ஸும் முடிவாக இருந்தா, அந்த ஒரே முடிவோட நீங்க தீர்மானமா இருந்தீங்கன்னா அதுக்கு அந்த காலேஜ் நீங்க அட்டன் பண்ணலாம். அது உங்க சாய்ஸ் தான். ஒரு க்ளூ தான் நான் சொல்றேன், அது ஒரு வாய்ப்பு. ஏன்னா நீங்க மூணாவது காலேஜ் முன்னாடி ரேங்க் இருக்கு, நீங்க அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்க பிரச்சனையே சால்வ்டு. கவர்மெண்ட் காலேஜும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஜாயின் பண்ணிடுறீங்க, அன்னைக்கே ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்க்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு வர சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்ட காலேஜ் லிஸ்ட்ல இருந்து தானே வர சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு ப்ரியாரிட்டி பேஸ்ல தான் நீங்க ஒரு காலேஜை மூணாவது காலேஜை நீங்க செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த காலேஜ் இப்ப ஃபர்ஸ்ட் வர சொல்றப்ப ஏன் நாம மிஸ் பண்ணோம்? ஜென்ரலாவே நான் சொல்லக்கூடிய விஷயம், எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய கெரியர்லயும் சரி பர்சனல் லைஃப்லயும் சரி சில வாய்ப்புகள் வந்து அது என்ன எனக்கான வாய்ப்பு தான், எனக்கான ஒரு ஆப்டான வாய்ப்பு தாங்கிறதே எனக்கு புரிஞ்சிக்க முடியாம, என்னால புரிஞ்சிக்க முடியாம அதை தவற விட்டு அதை திரும்ப நான் வந்து எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில முன்னேறி வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க. அந்த அனுபவத்துலதான் இப்ப நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா நீங்க அதை போங்க. அந்த வாய்ப்புல நீங்க கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, அந்த வாய்ப்பையே நம்ம பயன்படுத்திக்கல அப்படின்னா தப்பு நம்ம மேல ஆயிடும். அப்ப அந்த வாய்ப்பு திரும்ப நம்ம வாழ்க்கையில என்னைக்கு வரும் எப்ப வரும் நாம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால இந்த வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் தான், நீங்க முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், எனக்கு புரியுது. ஓகேவா? ஏன்னா நானும் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் தான், அது கவர்மெண்ட் காலேஜ் ப்ரொஃபஸர் தான். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் ஆகிட்டு கிளாஸுக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேர்த்திட்டையும் நான் பேசுவேன். அது பொண்ணு பசங்க எல்லாத்தையுமே உன்னோட கட் ஆஃப் மார்க் என்ன, ஏன்னா எங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்கும், இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸை சொல்லி கேட்குறப்ப அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே வரும். அப்போதான் இதெல்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு ஒரே காலேஜ் ரெண்டு நாள் ரெண்டு காலேஜில் ஒரே நாள் வந்துருச்சு சார், நான் நம்ம காலேஜ் செலக்ட் பண்ணிட்டேன் சார், காலேஜ் நல்லா இருக்குமா சார், ஆனால் நான் மிஸ் பண்ண காலேஜ் தான் சார் ஐடியா வச்சிருந்ததுனால சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. இல்லை சார் நான் போட்டதே ஒரே காலேஜ் தான், இந்த காலேஜ் கூப்பிட்டாங்க வந்தது கிடைச்சிருச்சு சார், God's great அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கேட்டு தெரியறப்ப அந்த அனுபவங்கள் தான் நம்ம சேனல்ல இது மாதிரியான வீடியோக்கள் ரெகுலரா கொடுக்க முடியுது என்னால. அதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். அதனால இது மாதிரி சில கருத்துக்களை, ஒரு விஷயத்தை, ஒரு முடிவை உங்களுடைய ஆலோசனைகள் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க முடிவெடுங்க. உங்க பெற்றோர் மேல கூட திணிக்காதீங்க. ஏன்னா உங்க முடிவை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸுக்கும் அவேர்னஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லாம இருக்கலாம், அல்லது காலேஜை பத்தி தெரியாம இருக்கலாம். அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்கிட்ட அல்லது ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்டு அந்த விஷயத்த, அந்த முடிவு உங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கும். உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க, பையன் காலேஜ்ல இத்தனை காலேஜ் வந்திருக்குது, ஒண்ணுல கூட போகலையே, ஒண்ணு கூட ஜாயின் பண்ணாம இருக்கானேங்கிற மாதிரி தான் அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க. அதனால நீங்க தான் முடிவெடுக்கணும். உங்க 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 மூஞ்சியை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பையன் என்ன சொல்ல போறான், பொண்ணு என்ன முடிவு எடுக்க போறா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அந்த பெற்றோருடைய விருப்பத்தையும் உங் அதுக்கு மேல உங்க விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடியது உங்க கையில தான் இருக்கு. அதனால ஒரே நாள்ல சில கல்லு ஒன்னா ரெண்டு மூணு காலேஜ்ல கவுன்சிலிங் வந்துருச்சுன்னா ரேங்க் எது முன்னாடி இருக்கோ அந்த காலேஜ் சூஸ் பண்றது வெல் அண்ட் குட் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். அதே நேரத்துல அதை நீங்க விருப்பப்பட்ட கோர்ஸா இருந்ததுன்னா தயங்காம நீங்க தாராளமா பண்ணலாங்கிறது தான் என்னுடைய சைட்ல இருந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே நேரத்துல ஒரு காலேஜ் ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு இன்னும் மிஸ் பண்ண காலேஜ் இன்னொரு காலேஜ் அடுத்த நாள் போய் பார்க்கலாம் அப்படின்னா போய் பார்க்கறதுன்னா பாருங்க, ஆனா அலோ பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் அப்ப மிஸ் பண்ண காலேஜ்ல இருந்து நம்ம அலோ பண்ணவே மாட்டாங்களா, அட்டன் பண்ணவே முடியாதா அப்படின்னா, எப்போ ஒரு வாய்ப்பு இருக்குன்னா காமனா ஒரு நாள் ஒரு கவுன்சிலிங் போடுவாங்க. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு வெரண்டா கவுன்சிலிங் அப்படின்னு ஒரு காமன் கவுன்சிலிங் போடுவாங்க. அப்ப இது மாதிரி ஆப்சண்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸு அல்லது கவுன்சிலிங்கே வராத ஸ்டூடெண்ட்ஸு இதெல்லாமே அன்னைக்கு வர சொல்லிடுவாங்க. ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப அதுல ஏதாவது நீங்க போய் அப்ப ரேங்க் உங்களுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அதுல நீங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால கரெக்டா பார்த்து டிசைட் பண்ணுங்க. எந்த காலேஜ் சூஸ் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணலாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரேங்க் லிஸ்ட்ல இருக்கு சார், கவுன்சிலிங் கூப்பிடலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப நமக்கு ரெண்டு காலேஜ்ல வந்திருக்கு அப்படிங்கிறப்ப நாம ஒண்ணு மிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்கோம். ஆனா சரியான முடிவு எடுத்துட்டு நாம ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணிட்டோம்னா இன்னொரு காலேஜ்ல நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வேற ஒரு மாணவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மனசுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல முடிவை நம்ம எடுக்க முடியும். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது சம்பந்தப்பட்ட ஒரு உங்களுடைய டவுட் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you very much.